ஸ்ரீமாத்ரே நமக. துலாபாரம் எதுக்காக கொடுக்கணும், அது என்ன பொருள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குற கேள்வி. துலாபாரம் கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக் கொள்வது. என் குழந்தை வந்து நல்லபடியாக உடல் சரியானா இந்த பொருள் கொடுக்குறேன், இல்லை எனக்கு திருமணம் முடிஞ்சால் நான் துலாபாரம் கொடுக்கேன், இல்லை எனக்கு இந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அதில் வெற்றி அடைஞ்சால் நான் துலாபாரம் கொடுக்கேன், நம்ம வேண்டிக் கொள்வது. அப்படி வேண்டிக் கொள்ளும்போது அரிசி, வெல்லம், வாழைப்பழம், கல்கண்டு இப்படி எதுனா கொடுக்கலாம். சில பேர் தங்கம் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க. உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க உப்பு கொடுப்பாங்க. நோய் இருந்தாலோ இல்லை மாந்திரிக ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்க, செய்வினை பண்ணி வச்சுட்டாங்க, இது மாதிரி ஏதாவது செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு இருந்தால் நம்ம எடைக்கெடை உப்பு துலாபாரம் கொடுத்தோம்னா அது விலகிடும். அதே போல் நம்ம வேண்டுதல் பண்ணியிருந்தோம்னா என்னென்ன வேண்டுதல் பண்ணியிருக்கோமோ அந்த வேண்டுதல் பண்ண அந்த பொருட்களை வாழைப்பழம், கல்கண்டு, வெல்லம், அரிசி இந்த மாதிரி நம்ம வேண்டுதல் பண்ணுறது துலாபாரம் கொடுக்கலாம். துலாபாரம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பான ஒரு நன்மைகளை தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.